Hi, hello, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சரஸ்வதி கடாட்சம் யாருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம தினம் ஒரு புலிப்பாணி பாடல் அப்படின்ற சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாணி யோகம். வாணி அப்படின்னாவே சரஸ்வதி தேவி தான். அப்போ சரஸ்வதி தேவியோட முழு கடாட்சம், முழு அருள் என்ன மாதிரி ஹாரோஸ்கோப்பிக்கு கிடைக்கும், ரொம்ப நாலேஜபிள் பர்சன்னா யார் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்துட்டு என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த வாணி யோகம் இருக்குது அப்படின்றத புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு என்ன லக்னமாக வேணால் நீங்கள் இருக்கலாம். இதுக்கு எந்த லக்னம் அப்படின்றது ஸ்பெசிஃபிக் கிடையாது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சூரியனுக்கு 12ஆம் இடத்துல வந்துட்டு குருவும் சுக்கிரனும் இருக்கும் பொழுது அதன் பேர் தான் வந்துட்டு வாணி யோகம். உங்களோட ஹாரோஸ்கோப் எடுத்துக்கோங்க. சூரியன் எங்க இருக்கார் அப்படின்றத பாருங்க. ஜென்ரலா இப்ப நீங்க என்ன மாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்றத சூரியன். இப்ப நீங்க ஒரு புரட்டாசி மாதத்துல பிறந்திருக்கீங்களா, ஐப்பசியா, கார்த்திகை, என்ன மாதம் அப்படின்றத பாருங்க. அந்த சூரியனுக்கு 12ஆம் இடத்துல பின்னாடி இருக்க கட்டத்துல வந்துட்டு குருவும் சுக்கிரனும் இருக்கிற அமைப்புக்கு வாணி யோகம் அப்படின்றது பேர். இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க நல்லா கல்வி அறிவாற்றல் உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல கவிதை நூல்களை கற்று தேர்ந்தவன் அப்படின்னு நம்ம புலிப்பாணி சித்தர் எழுதியிருக்காரு. அதே மாதிரி உலகில் மிக்க கல்வி அறிவுடையவனாக இருப்பான். உலகத்திலே வந்துட்டு ரொம்ப நாலேஜபிள் பர்சன் யார் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க. இந்த சூரியனுக்கு 12ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இருக்கவங்க வந்துட்டு ரொம்ப நாலேஜபிள் பர்சனா இருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவங்களுக்கு என்ன மாதிரி ஆயுள் இருக்கும், எல்லாருக்குமே என்னோட லைஃப் டைம் எவ்வளோ நாள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல பயங்கர கியூரியாசிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வாணி யோகத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு எவ்வளோ ஆயுள் அப்படின்னா 88 வயது வரை ஆயுள் இருக்குது. 88 வயதில் இறைவனடி சேர்வான் அப்படின்னு நம்ம புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மிகச்சிறந்த கல்வி ஆற்றல் இருக்கும், பல கலைகளை கற்று தேர்ந்தவனா இருப்பார் அப்படின்றதையும் நம்ம புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில வந்துட்டு இந்த மாதிரி வாணி யோகம், சரஸ்வதி தேவியோட கடாட்சம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட சேனலை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.